ஃபேக்டரியின் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுத்துருக்க தலைப்பு வந்து கருணாநிதியின் கருணாநிதியை கருணாநிதியின் குடும்பம் மதிக்கவில்லை. இது என்ன வித்தியாசமான டாபிக் அப்படின்னா, சமீபத்தில் உதயநிதி ஸ்டாலின், அதாவது யாருக்குமே உதவாத நிதின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இவங்க செய்கிற காரியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பத்து பைசா சாதாரண மக்களுக்கு பயனடைகிற மாதிரி எந்த ஒரு திட்டமும் கிடையாது. அது எல்லாருக்குமே தெரியும். ரீசெண்டாக நடத்தின இந்த கார் ரேஸ் எல்லாம் வந்து ஒரு ஹை ஹை கிளாஸ் ஃபேமிலிக்கு மட்டும்தான் வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். சாதாரண மக்களுக்கு, அதாவது டெய்லி இல்லை அந்த டாப்பிக்கில் போனால் நம்ம நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கும். இப்போ இன்னைக்கு டாபிக் நம்ம வந்துடுவோம். நம்மளோட டாபிக் பார்த்திங்கன்னா, ஒரு சமீபத்தில் வந்து ஒரு ஃபங்க்ஷனில் பேசியிருக்கிறார். அது வந்து கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தான் அந்த கல்வி திட்டம், அந்த எஜுகேஷன் சிஸ்டம் தான் வந்து சிறந்த சிஸ்டம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அப்போ கருணாநிதி கொண்டு வந்த சிஸ்டம் தான் சரியான சிஸ்டம். அந்த சிலபஸ், அந்த பள்ளிக்கூடங்களுக்கு அவர் கொண்டு வந்த திட்டங்கள் அதுதான் வந்து சரியான திட்டங்கள் அப்படின்னா, சரியான பாடத்திட்டம் நீங்கள் சொல்ல வரீங்க அப்படின்னா, எதுக்கு வந்து அவருடைய தன்னோட பொண்ணை வந்து சர்ச் பார்க் கான்வென்ட்டில் படிக்க வைக்கணும்? எதுக்கு நீங்கள் எதுக்கு டான் பாஸ்கோ ஸ்கூலில் படிக்கிறீங்க? சரி, அதெல்லாம் விடுங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக அவங்களோட குழந்தைகள், அதாவது கருணாநிதியின் பேர குழந்தைகள், கருண கனிமொழி அவர்களின் மகனாக இருக்கட்டும், உங்களுடைய குழந்தைகளாக இருக்கட்டும், நீங்களாம் ஏன் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறீங்க? இப்போ கருணாநிதி கொண்டு வந்த பாடத்திட்டத்தில் நடந்து நடந்துட்டு இருக்கிற ஸ்கூலில் கொண்டு சேர்க்க வேண்டிய, கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்க வேண்டிய, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களும் சரி, திரு திமுகவின் முதல் மட்ட தலைவர்கள், இரண்டாம் மட்ட தலைவர்கள் யாருமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்கிற தயாராக இல்லை. அதாவது அதாவது உங்கள் பாணியில் சொல்ல போனோம்னா, கருணாநிதி கொண்டு வந்த அரசு பாடத்திட்டங்கள், அவர் கொண்டு வந்த மாற்றங்களாக இருக்கட்டும், அரசு பாடத்திட்டங்களை வந்து பேஸ் பண்ணி படிக்கிறதுக்கு யாருமே உங்கள் கூட்டத்தில் இருக்க யாருமே தயாராக இல்லை. ஆனால் அது வந்து சிறந்த திட்டம்னா அது எப்படி? ஊருக்கு உபதேசம் பண்ணுறதெல்லாம் விட்டுட்டு முதல்ல அதை நீங்கள் கொண்டு வாங்க. முதல்ல உங்கள் குழந்தைகளை கொண்டு போய் அந்த கருணாநிதி பாடத்திட்டத்தை கொண்டு போய் படிக்க வைங்க. உங்களுக்கு தெரியாது அந்த பாடத்திட்டம் சரியானதா இல்லையாங்கிறது தெரியாது. அதனால தான் உங்களுடைய குழந்தைகளை வந்து நீங்கள் சேர்க்க தயாராக இல்லை. இன்றைக்கி நீங்கள் என்றைக்குமே நீங்கள் சேர்க்க மாட்டீங்க. அந்த ம என்ன சொல்கிறது, ஊருக்கு உபதேசம் பண்ணிவிட்டு உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகளை மட்டும் வந்து ஹை கிளாஸ், அது ஹை கிளாஸ் ஆனது பணம் கொடுத்து உங்களால் சேர்க்க முடியுது, நீங்கள் சேர்க்குறீங்க. மத்திய அரசோட எந்த ஒரு திட்டத்தை நீங்கள் கொண்டு வர தயாராக இல்லை, கல்வி திட்டத்தை உள்ளே கொண்டு வரக்கு நீங்கள் தயாராக இல்லை. ஆனால் உங்கள் குழந்தைகள் மட்டும் அந்த எல்லா பாடத்திட்டங்கள், அதாவது எல்லா ஹை கிளாஸ், அதாவது C B S E R I C S E அந்த மாதிரி பாடத்திட்டங்களை படிக்கணும். மற்ற குழந்தைகள் அந்த அளவுக்கு படித்து விடக்கூடாதுங்கிறதுல வந்து நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறீங்க. நீங்கள் அப்படி தெளிவாக இல்லை அப்படின்னா அன்பில் மகேஷாக இருக்கட்டும், நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை முதல்ல கொண்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் சேருங்க. உங்கள் இங்கே இருக்கிற ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் யாராவது கொண்டு சேர்க்க தயாராக இருக்காங்களா? யாருமே தயாராக இல்லையா? திமுகவோட கடைசி கவுன்சிலரோட பையன் கூட வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் இன்றைக்கி படிக்கிறது கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூலில் நீங்கள் யாருமே உங்களுடைய கட்சியில் இருக்கிறவங்களே வந்து நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் யாரும் சேர்க்க தயாராக இல்லை. எல்லாமே எங்கே சேர்க்குறாங்க? எல்லாமே ப்ரைவேட் ஸ்கூலில் தான் சேர்க்குறாங்க. அப்போ நீங்களாம் வந்து இந்த அட்வைஸ் பண்ணுற தகுதியே கிடையாது. இது ஒன்றும் நைன்டீன் செவன்ட்டீஸ்லாம் கிடையாது. நீங்கள் என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு ஒட்டுமொத்தமாகவே மக்களுக்கு தெரியும். நீங்கள் என்ன திட்டம் கொண்டு வரீங்க, என்ன வந்து செஞ்சுட்ருக்கிறீங்க, ஏன் நீங்கள் செய்கிறத நீங்கள் சொல்கிறது என்ன, நீங்கள் செய்கிறது என்னன்னு அதை நீங்களே ஃபாலோ பண்ண தயாராக இல்லை. இது வந்து முற்றிலுமே வந்து இதை மாதிரி பேச்சுக்கள் தவிர்க்கப்பட வேண்டும் தவிர்க்கப்பட வேண்டும். உங்களுக்கே தெரியும் நீங்கள் செய்கிற தப்புன்னு, நீங்களே வெட்ட வெளிச்சமாக போட்டு காமிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம மறுபடியும் சொல்கிறது அதான், கருணாநிதியின் குடும்பத்தை கருணாநிதி அவர்களை கருணாநிதியின் குடும்பமே வந்து மதிக்கவில்லை அப்படிங்கிறது தான் கருத்து. ஏன்னா நீங்கள் சொன்ன கருத்துப்படி, கூற்றுப்படி அதுதான் உண்மை. நீங்கள் அப்படி நீங்கள் கருணாநிதி அவர்கள் அவர்களை நீங்கள் மதிக்கிறீங்க அப்படின்னா, அவர் அவர் கொண்டு வந்து பாடத்திட்டத்தில் உங்களோட குழந்தைகளை சேர்த்தீங்க அப்படின்னா அதை நம்ம ஏற்றுக்கலாம்.
சாதாரண குழந்தைகளுக்கு நல்லதொரு கல்வி கொண்டு சேர கொண்டு சேரப்பட வேண்டும் அப்படிங்கிறத நம்மளுடைய எண்ணம். மத்திய அரசு கொண்டு வர திட்டங்களை நீங்கள் உங்களோட ஈகோ காமிக்காமல் அந்த குழந்தைகளுக்கு நல்ல ஒரு எஜுகேஷன் கிடைக்கணும், அதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். உங்களுடைய குழந்தைகளுக்கு கிடைக்கிற அதே ஈக்குவல் எஜுகேஷன் எல்லா குழந்தைகளுக்கும் கிடைக்கணும். அதுதான் நம்மளுடைய எண்ணம். மிக்க நன்றி.